ஹாய், நம்ம வந்து வீட்டில் தான் இருக்கோம். எனக்கு வந்து ஒரு விஷயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு இருக்கு. இது வந்து நம்மளுடைய மகாலட்சுமியுடைய வசந்த மண்டபம். இது ஒரு சின்ன ஹால் தான். இது பதினாலுக்கு பதினாலு ஒரு சின்ன ஹால் தான். இந்த ஹாலில் இது வச்சா இவ்வளோ இடத்த அடைச்சிரும் அப்படின்னு தெரிஞ்சுமே நாங்கள் இதை வந்து டிசைன் பண்ணி இதை பண்ணோம். இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஸ்டோரி. இது இப்போ வந்து ஆன்மீகத்துக்குள்ளார என்ட்ராகி நிறைய பேர் வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் நம்மளை பார்க்க வர ஆரம்பிச்ச ஒரு பீக்கான டைம் அது. அப்போ வந்து நான் வந்து சும்மா சாதாரணமா இந்த இடத்துல ஒரு டேபிள் போட்டு ஒரு ரோலிங் சேர் போட்டு உட்காந்துருப்பேன். இதை கலட்டின உடனே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஒரு ஹாலில் ஒரு செல்ஃப் ஒன்று வைப்போம் தெரியுமா, ஷோகேஸ் மாதிரி வைக்கிறதுக்காக ஒரு ஷெல்ஃப். இது இந்த அளவுக்கான ஒரு ஷெல்ஃப். அதுல கடப்பக்கல் போடுவோம். அப்போல்லாம் அதுதான் ஷெல்ஃபுக்கு வந்து கடப்பக்கல் போடுறதே பெரிய டிசைனிங் போட்டு வச்சிருந்தோம். அப்போ வந்து நான் இதுல இந்த இடத்துல உட்காந்து தான் நான் கன்சல்டேஷன் பார்ப்பேன். நிறைய பேர் வருவாங்க. அப்போ வந்து மலேசியால இருந்து ஒரு அன்பு மகன் வந்து என்னை பார்க்க வராரு. அவருக்கு உடல்நிலை கோளாறு, கடுமையான ஒரு உடல்நிலை கோளாறு, காலில் ஒரு ஆறாத புண்ணு இருந்தது. அதை வந்து நான் சரி பண்ணிட்டேன். அதை சரி பண்ணிட்டேன் அப்படிங்கவும் அவருக்கு நிறைய விஷயங்கள்ல இங்க என்னை வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் பிசினஸ்ல சக்சஸ், ரெண்டு மூணு பிசினஸ் வச்சாரு, எல்லாம் பண்ணிடுவேன். ஒரு அன்புல எனக்கு சொல்றாரு, அம்மா நீங்க உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க எனக்கு சாமி மாதிரி, உங்களுக்கு பின்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு வசந்த மண்டபம் இருக்கணும், அதுல நீங்க உட்கார்ந்து நீங்க வரவங்களுக்கு வந்து எல்லாம் பார்க்கணும், அருளாசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய ஓவர் அன்புல அதெல்லாம் சொல்லிட்டாரு. அவர் வந்து அப்படி சொல்லும் போது நாங்க என்ன செய்யறோம், நானும் தம்பியும் உட்கார்ந்து டிசைன் பண்ணிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆசாரி ஒருத்தர் இருந்தாரு, அவரை கூட்டிட்டு வந்து நீங்க இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அவர் என்ன ஆசாரினா கோழிப்பெட்டி அடிக்கிற ஆசாரி, அது எங்களுக்கு தெரியல. அவரை கூட்டிட்டு வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்துட்டோம் நாங்க. அவர் வந்து ஜாமான்லாம் எடுக்கிறாரு. ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் எடுத்தாரு. திங்ஸ் எல்லாம் எல்லாம் எடுத்துட்டு அவர் வந்து திருவாரூர் கிட்ட இருந்து அவர் இங்க வரணும். அவர் வந்துட்டாரு. வந்து முத நாள் வந்து எல்லாத்தையும் இதெல்லாம் கலட்டி எடுத்து அந்த இதெல்லாம் பண்ணிட்டோம். பண்ணிட்டு இவர் என்ன செய்யறாருன்னா, அந்த வாங்கிட்டு வந்தோம்ல ஷீட்டு, அதை வந்து போட்டு எங்ககிட்டயே அந்த மெஷின்ஸ் எல்லாம் இருக்கு. மெஷின் கேட்டாரு, அறுக்கிற மிஷின் வேணும்னு கொடுத்தோம். பாத்தீங்கன்னா அப்படி அறுக்கிறாரு பாருங்க, அது இப்படி போகுது, கிராஸ்ல போகுது. அப்படியே எனக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. நான் கேட்கிறேன், ஏங்க இது இப்படி அறுக்குறீங்களே, இது கோண கோணையா போகுதுன்னு. அதெல்லாம் உள்ளார வைக்கும் போது அது செட் ஆயிடும் அப்படின்னாரு. அப்படியே நான் என்ன பண்ணிட்டேன், மறுநாள் வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி போன் பண்ணி நாங்க ஊருக்கு போறோம், ஹாஸ்பிட்டல் போறோம், இன்னைக்கு வேலை வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படியே அண்ணியோட வேலையை நிறுத்திட்டேன். திருப்பி இன்னொரு ஆசாரி பிடிக்கிறோம். இன்னொரு ஆசாரி பிடிச்சி கொண்டுட்டு வரும்போது அவர் என்ன செய்யறாருன்னா, அப்படியே கோழி பெட்டி மாதிரியே ஒரு கோழி பெட்டி அடிச்சு இதுல வச்சாரு பாருங்க. அப்பயும் ஒரு நெஞ்சு வலி வந்துருச்சு எனக்கு. அவர் வந்து என்ன பண்றாரு, இவர் எடுத்து வச்ச ஜாமான்லாம் கிடையாது. அவர் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் எடுக்கிறாரு, பலகையெல்லாம் எடுக்கிறாரு, அவர் தோதுக்கு எடுக்கிறாரு. அவருக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சார்ஜஸ் கொடுக்குறோம். இப்படி போகுது. அவர் செஞ்சதும் எனக்கு சரியா இல்லை, அப்படியே வச்சிருவேன். இந்த இடத்துல உட்காந்து இந்த சாமி மாடத்தை பார்த்து அப்படியே டெய்லி அழுகுவேன். எப்பா இது எப்படி நம்ம இதை செய்ய போறோம், ஒருத்தர் கூட நம்ம மைண்டுக்குள்ளார உள்ள காட்சி அவங்களுக்கு வரமாட்டேங்குதே, இதை எப்படி நம்ம வந்து செயல்படுத்த போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்டலா ஒரு பையனை சந்திக்கிறோம். அவர் பாத்தீங்கன்னா ஒரு ஆசாரி. அவங்க அப்பா வந்து ஒரு ஃபேமஸ் ஆசாரி, அதாவது ஜெயராம் ஆசாரி பையன் வீரமணி அப்படிங்கிற பையன். அவர் இப்ப வருவாரு, அவரை காட்டுறேன் பாருங்க. கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளாக அந்த பையன் நம்ம கூட இருக்காரு. என்னன்னாலும் இந்த வீட்டுக்குள்ள என்ன ஒர்க்குனாலும் நான் வந்து வீரமணிக்கு தான் ஃபர்ஸ்ட் போன் அடிப்பேன், வந்து பாரு இந்த வேலை என்ன செய்யணும். அது வந்து அவருடைய அந்த ஆசாரி வேலை சம்பந்தம் இல்லாத ஒரு வேலையா இருந்தா கூட அந்த பையன் என்ன பண்ணணும்னா அக்யூரேட்டா இன்னது பண்ணணுமா இன்னது செய்யணும் அப்படின்னு சொல்லிடும். அது வந்து நிறைய விஷயங்கள்ல எல்லா விஷயத்துக்கும் வந்து முன்னாடி நிக்குங்க. அதுங்க எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம தோப்புலையும் காட்டேஜ் போட்டது அவர் தான். ஒர்க் வந்து அவ்வளவு துல்லியமா மைன்யூட்டா இருக்கும். பையனை எங்களுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் தெரியாது. நம்ம யாருப்பா என்னப்பா அப்படின்னு சொன்னோன்னா நான் ஆசாரிமா அப்படிலாம் சொன்னோன்னே அவர் அவர் செஞ்சிருக்க ஒர்க்கு கடத்தல ஒரு ஒர்க்கு பார்த்துட்டு இருக்கிறத கொண்டு போய் காட்டினோன்னே நானும் தம்பியும் அப்படியே அட்மையர் ஆயிடுறோம். உடனே நீ வீட்டுக்கு வா, உனக்கு ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வரேன். கூட்டிட்டு வந்து இதை காட்டுறேன். அந்த ஜாமான் எல்லாம் எடுத்து இந்த ஹால் ஃபுல்லா இருக்கு, அதை எல்லாத்தையும் அப்படியே ஓரமா தள்ளி வைக்கிறோம். இது தேவைப்பட்டதை எடுத்துக்க, இதுக்கு என்ன வேணுமோ அதை நீ வாங்கிக்க வாங்கிக்க எனக்கு இதை நீ செஞ்சு கொடு அப்படிங்கும்போது அவர் திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் தேவையானதை வாங்கிக்கிட்டு அவர் வந்து ஒரு ரொம்ப சிம்பிளா இந்த வேலையை வந்து செஞ்சு கொடுத்தார். வீரமணிங்கிற பையன் அவர் இப்போ வருவாரு, அவர் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன் இந்த ஒர்க்கு. பட் இதுலயும் ஒண்ணு என்ன அப்படின்னா, இது மட்டும் கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் பாருங்க. இதெல்லாம் நாங்க முன்னாடி இந்த கோழிப்பட்டி அடிக்கிற ஆசாரி வச்சு நாங்க செஞ்ச ஒரு ரெண்டு கால், இதையும் வேஸ்ட் ஆக்காம அழகா பண்ணியாச்சு. அப்ப நான் செய்யும் போது சொன்னேன், இப்ப இது கலட்டும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த அடியில இருக்கு பாத்தீங்களா, இது வந்து இந்த பெட்டி வந்து இதோட நிக்குது, கீழே இந்த மூணு இன்ச்சு வந்து ஃப்ரீயா இருக்கு. நான் சொன்னேன் இதை அடைக்க வேண்டாம்ப்பா, ஒரு புஷ் கொடுங்க, அடியில விளக்குமாறு விட்டு கூட்டுற மாதிரி வாறுகள் விட்டு தூசி எடுக்கிற மாதிரி ஒரு ஒரு அமைப்பு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னப்ப, இல்லம்மா இது க்ளோஸ்டா இருந்தாதான் சரியா இருக்கும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்ப இது என்ன ஆயிற்று என்றால், இந்த வசந்த மண்டபம் எங்களுடைய வளர்ச்சியில் எனக்கான ஒரு அடையாளமாக இந்த வசந்த மண்டபம் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் எங்களோடு இருந்திருக்கிறது. இந்த ஹாலை அலங்காரம் பண்ணியிருக்கு. எனக்கு அழுக வருது, ஏன்னா நமக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் வந்து நம்ம கிட்ட இருந்து நம்ம மேனேஜ் பண்ண போறோம்னா நமக்கு மனசு கலங்கும் தானே. முதல் முதல் வந்து இந்த வசந்த மண்டபம் வந்து உலகம் பூரா வந்து தெரியும். வேந்தன் டிவிலேருந்து வந்து நம்மளோட ப்ரோக்ராம் வந்து எடுக்க வந்தாங்க. என்கிட்ட பேட்டி எடுக்க வந்தப்போ இந்த இடத்துல தான் நான் வந்துட்டு இப்படி உட்காந்துட்டு நான் பேசுறேன். அந்த இதுல வந்து இந்த இடத்துல ஒரு இது போட்டு நான் அப்படி பேசுறேன். உலகம் பூரா ஃபேமஸ் ஆனிச்சு. இது வந்து இப்போ வந்து நம்ம இதை கலட்ட போறோம் இன்னைக்கு. இதுல வந்து இது செய்தோடனே இந்த இடத்துக்கு பாந்தமா இது ஒரு கிராஸ் பீஸ் போட்டு கொடுத்தாரு, அங்க ஒரு கிராஸ் பீஸ் போட்டு கொடுத்தாப்புல, எல்லாம் நல்லா இருந்தது. இடையில வந்து அவர் கொஞ்சம் ரொம்ப பிஸியான ஆள், அவரு அவரை பிடிக்கவே முடியாது. அவர் வேலையில பிஸி ஆயிட்டாரு, அதோட அப்படியே விட்டு போச்சு. இதுல வந்து இன்னும் அலங்காரம் பண்றதுக்காக நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கினோம். பிராஸ்ல வந்து மணி எல்லாம் வாங்கினோம், நிறைய விஷயங்கள் இதுல வாங்கினோம். பட் வந்து அந்த வீரமணியை பிடிக்க முடியல அப்படிங்கறதுனால என்ன ஆச்சுனாக்க அந்த திங்ஸ் எல்லாமே இன்னுமே அப்படியே இருக்கு. அந்த மணிகள், அந்த பிராஸ் கொக்கி, இந்த மாதிரி இதுக்கு அலங்காரத்துக்கு வாங்கின திங்ஸ் எல்லாமே இதுல இன்னும் பதிக்கப்படவே இல்லை, அப்படியே இருக்கு. பதிமூணு வருஷம் எப்படி ஓடுச்சுனே தெரியல. இடையில வந்து ரெண்டு வாட்டி இதுக்கு வந்து வார்னிஷ்லாம் அடிச்சு எல்லாம் பண்ணி கிளீன் பண்ணோம். இப்ப இந்த வருஷம் மழை ரொம்ப ஜாஸ்தி இல்லையா, இந்த மழை வரத்துக்கு முன்னாடியே போன தை மாசத்திலேயே என்ன ஆச்சுன்னா, இந்த இடத்துல வந்து பூஜை திங்ஸ் இல்லாம வேற திங்ஸ் எல்லாம் வச்சிருப்போம். இந்த இடத்துல ஒரு கரையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து க்ளீன் பண்ணி ஒரு மருந்து அடிங்கன்னு வாங்கி கொடுத்துட்டு போனாப்புல. அந்த மருந்தை அடிக்க விட்டாச்சு. நம்ம பூச்சி மருந்தெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணோடனே அது ஒண்ணுமே இல்லை, சரியா போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருந்துட்டோம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம இதுல வந்து கிளீனிங் ப்ராசஸ் ஆரம்பிச்சப்போ இந்த இடம் டொக்கு டொக்குன்னுச்சு. எடுத்து பார்த்தா டோட்டலா அரிச்சிருச்சு. சரி, இதை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூப்பிட்டேன். உடனே வீரமணி தான் கூப்பிட்டேன், வந்து பாரு பாருன்னு. எனக்கு என்னன்னாக்க இதை எடுத்துருங்க, இதை கம்ப்ளீட்டா எடுத்துட்டு நம்ம வேற ஒண்ணு பண்ணி வச்சுக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஆல்டர் பண்ணலாம், இது வந்து மேல ஏறிடும் அப்படின்னு சொன்னேன். பட் பாத்தீங்க அப்படின்னா மேல ஏறிடுச்சு, மேல வந்து கரையான் ஏறிடுச்சு, இதுலயும் ஏறிடுச்சு. அப்படிங்கும்போது இதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல நீங்க என்ன நீங்க மருந்து அடிச்சாலும் பண்ணாலும் கிளியர் பண்ண முடியாது. அதை வந்து காலி பண்ணிட்டு தான் அந்த கரையான்கள் போகும். நம்ம இதை வந்து வேற வழியே இல்லை. நம்ம இப்ப என்ன பண்ண போறோம்னா இதை வந்து நம்ம எடுக்க போறோம். இதை வந்து கம்ப்ளீட்டா இன்னைக்கு இப்ப வந்துருவாங்க. இப்ப இதை வந்து எடுத்துட்டு நம்ம வேற அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். என்ன பண்ண போறோம் அப்படின்னா இதுல வந்து அந்த மேல டாப் மட்டும் அப்படியே டாப் இந்த தூண்லாம் அப்படியே இருக்கட்டும், இதெல்லாம் உள்ள ஏறி இருக்குங்கிறாரு. இது இது வரைக்கும் வந்திருக்கும், உள்ள தின்னு இருக்கும் அப்படிங்கிறாரு. இதை அறுத்துட்டு இதுல ஒரு பீஸ் போட்டு அதெல்லாம் வந்து நல்லா இருக்காது. அதனால வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு மேல டாப் இப்போ வந்து இந்த பார்ட் ஃபுல்லா போயிடும். அப்படியே கீழே உள்ளது ஃபுல்லாவே எல்லாத்தையும் எடுத்துட போறோம். எடுத்துட்டு நம்ம வந்து இதுல வந்து மார்பிள் போட்டுக்கலாம். மார்பிள் போட்டுக்கிட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி கீழே வந்து எனக்கு எதுவும் வேண்டாம், கீழேயும் வந்து நல்லா போட்டு கூட்டி எடுக்கிற மாதிரி ஃப்ரீயா விட்டுருவோம், இது சாமி மாடமா மட்டும் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதுலயே வந்து கண்டினியூஸா உங்களுக்கு வந்து இதை நம்ம பேர்த்து எடுக்கிற வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அது வந்து ஒரு மெமரியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வந்து கஷ்டமா இருக்கு. எப்படி வந்து அப்பா வச்ச தென்னை மரத்தை எடுக்கும்போது நான் ரொம்ப உடஞ்சி போனேனோ அதே மாதிரி இப்ப இது வந்து எடுக்கும்போது ரொம்ப ஒரு டூ டேஸா வந்து ரொம்ப ஒரு மன அழுத்தத்துல இருக்கேன். ஏன்னா இது வந்து என்னுடைய அடையாளம்னு சொல்லலாம். நான் இங்க உட்காந்து நிறைய வீடியோஸ் பேசியிருக்கேன். யூடியூப்ல பன்னிரெண்டு ஆண்டுகளாக என்னுடைய வீடியோஸ் எல்லாமே இங்க உட்காந்து தான் வந்திருக்கு. அது வந்து இப்ப நம்ம இதை எடுக்க போறோம். இப்ப எடுக்கிற அந்த ப்ராசஸ்லாம் பின்னாடி பார்க்கலாம். வீரமணியையும் நான் உங்களுக்கு இதில் இன்ட்ரடியூஸ் பண்றேன். தம்பி வீரமணி வந்துருச்சு. இவர் தான் வந்து இந்த வசந்த மண்டபத்தை செய்தவர். தம்பி வையா, இது வந்து என் அன்பு தங்கம் இது. ஏன்னா இதை நாங்கள் செய்யும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. ஏன்னா ரெண்டு நபர்கள் வந்து வீணா அடிச்சு அதை வந்து நம்ம எப்படி கரெக்டான நபரை கண்டுபிடிச்சி கொடுக்க போறோம்னு நினைக்கிற டயத்துல இது கிடைச்சது எனக்கு. என்னோட வாழ்க்கையில கிடைச்ச ஒரு என்ன சொல்லலாம், ஒரு மாணிக்கம்னு சொல்லலாம். என்னன்னாலும் அவ்வளோ ஒரு பிரைன், அவ்வளோ ஒரு துல்லியமா இருக்கும் அவருடைய வேலைகள். இதை செய்யும்போது அவ்வளோ ரசிச்சு செஞ்சாப்புல. அவரோட அந்த டெடிகேஷனான ஒர்க்கை என்னமோ இந்த இடத்துல வந்து உட்காந்து குறைகள் சொன்னவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து குறைகள் நிவர்த்தியாச்சு. எல்லாரோடைய ஆயிரம் பேர் லட்சம் பேரோட வாழ்க்கைக்கு தீர்வு கொடுத்த ஒரு வசந்த மண்டபம் இது. இதை வந்து வேற யாரையும் கையை வச்சு இதை கலட்டுறதுக்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லை. போட்டு டார்ச்சர் பண்ணி நாலு நாளா பாடாப்படுத்தி நீ வந்தே ஆகணும்ப்பா, வந்து இதை பாரு, இது என்ன செய்யலாம்னு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இதை வந்து இப்போ எடுத்து டிஸ்மேண்டில் பண்ணிட்டு இதில் நான் உங்களுக்கு நல்லா பண்ணி தரமா மார்பிள் போட்டு உங்களுக்கு வந்து நான் அழகாக ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கு.
இவர் தான் வீரமணி ஜெயராம் ஆசாரி பையன். இவர் வீரமணி ஆசாரி, இது கிரேட் கார்பெண்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன். மன்னார்குடியில நம்ம ஃபார்மில் வந்து அந்த வுட் ஹவுஸ் போட்டு கொடுத்தது இவங்க தான். இவரும் தான் இதில் வேலை செஞ்சார். இவர் வந்து வீரமணியோட அக்கா பையன். இவர் இவர் குட்டி. அப்போ வந்து இது இங்கே வரப்ப ரொம்ப குட்டி பிள்ளையா இருக்கும். ஏன்னா பதிமூணு வருஷம் ஆச்சு இல்லையா. இவங்க ரெண்டு பேருடைய கைவண்ணத்தில் அப்போ இன்னும் ஒரு பையனும் இருந்தாப்புல, பிரபு, அவங்களாம் இருந்தாங்க நிறைய.
பிரபுதான்.
இவங்க வந்து ஒரு பெரிய டீம் வச்சுருக்காங்க. எல்லாருமே நமக்கு இந்த கஜா புயல் அடிச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தவிச்சுக்கிட்டு இருக்கோம், மரம்லாம் விழுந்துருச்சுன்னு. அப்படி கன் மாரி வந்து நின்றுச்சு. அம்மா என்னம்மா எப்படி இருக்குன்னு வந்துச்சு. வந்து பார்த்துட்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல எங்களுக்கு எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ஒரு டீமாக வந்து எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த டீம் வந்து நம்ம கூட இருக்காங்க. இப்போ வந்து இதை நம்ம வந்து எடுக்க போகிறோம். எவ்வளோ அழகாக டிஸ்மேண்டில் பண்ணி எடுக்குங்கிறத பாருங்க. செய்யறதுல உள்ள நேர்த்தியை விட சரி பண்ணுறதுல நேர்த்தி அதிகமாக காட்டுவாப்புல வீரமணி. நம்ம இப்போ இதை வந்து எடுப்போம். அதை
சாப்பிட்ருக்காங்க. உடம்பு எதிர்ப்பு சக்தியா? ஆ, எதிர்ப்பு சக்தி.
ம்.
இவ்வளோ இது கூலிங் ஏற்றி வச்சிருக்கீங்க.
ஆ, அது எவ்வளோ கூலிங்காக இருக்குது, எவ்வளோ ஈரம் இருக்குது உள்ளார.
ஆ.
அதே கொண்டாந்து கட்டிடுச்சு மண்ணை கொண்டாந்து உள்ளார. இது வரைக்குமே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு.
தெரியுதா இல்லையா?
ம் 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 ஜாயிண்ட்லேருந்து தான் வெளியே வந்திருக்கு.
இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட் அப்படியே வரிசை வரிசையாக. ஆமாம்.
இங்கே பாருங்க, இதுதான் வந்து முன்னாடி இருந்த ஒரு பழைய அமைப்பு. இது இதில் தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு ராஜ கலையாக அம்சமாக இருந்த அந்த வசந்த மண்டபம் இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணிட்டு பார்க்கும்போது பாருங்க, இது கீழே வந்து இந்த பாக்ஸ் வைக்கும்போதே நான் சொன்னேன், இந்த பாக்ஸ் வேண்டான்னு சொன்னேன் அவர்கிட்ட, ஒரு ஷோக்காக இருக்கட்டும்னு வச்சாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய ஒரு வேதனையும் நஷ்டத்தையும் கொடுத்துருக்கு நமக்கு. கொரோனா டயத்தில் ரெனோவேஷன் பண்ணோம். அந்த ரெனோவேஷன் பண்ணப்ப அந்த பாக்ஸ் இருந்ததனால் இந்த இடத்த வந்து நாங்கள் விடுற மாதிரி ஆச்சு. இல்லைன்னா அதையும் எடுத்துட்டு அழகாக ஒட்டி தூக்கியிருந்தோம்னாக்க இப்போ வந்து இந்த இடத்துல ஒரு கேப் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கேப் உடச்சி எடுக்கும்போது விழுந்த கேப்னால தான் இதுலேருந்து தாங்க கரையான் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இதுலேருந்து தான் கரையான் வந்திருக்கு, இதுலேருந்து தான் வந்திருக்கு. ஓகே, முடிஞ்சிருச்சு. ஒரு தெய்வீகமான ஒரு ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு இதை நம்ம எடுத்துட்டோங்கிறப்ப எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இதை திருப்பி ஒரு பழைய அமைப்பு கொண்டுட்டு வர முடியாது, பழைய அமைப்பு வராது, பழைய அமைப்பு வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நம்ம திருப்பி செய்யணும். பொங்கல் வரைக்கும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால பொங்கலுக்கு பிறகு தான் நம்ம இந்த வேலையை நம்ம ஆரம்பிச்சு இதை முடிக்கணும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் இந்த இடத்த எப்படி அப்படியே உள்ளர வரும்போது அப்படி ஒரு தெய்வீகமாக இருக்கும். யார் வந்தாலும் நமஸ்காரம் பண்ணுவாங்க இந்த இடத்துல மகாலட்சுமிக்கு. இப்போ அது இல்லைங்கும் போது எனக்கே உள்ளர வரும்போது அப்படியே ஒரு திகிலாகுது, அப்படியே என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு. எவ்வளோ சீக்கிரம் நம்ம சரி பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம சரி பண்ணிடுவோம். அது சரி பண்ணுற ஒர்க் எல்லாமும் நான் உங்களுக்கு வீடியோவில் நான் போடுறேங்க.